நடிகை சோனியா அகர்வால் தான் சினிமாவில் தவறு செய்து விட்டதாகவும் அது என் வாழ்க்கையை மாற்றிவிட்டதாக பேசிய விஷயம் தற்போது இணையத்தில் கவனம் பெற்று வருகிறது. இந்திய திரைப்பட நடிகரான இவர் பெரும்பான்மையாக தமிழ் மொழி திரைப்படங்களிலே நடித்துள்ளார். தமிழ் திரையுலகத்திற்கு காதல் கொண்டேன் என்ற திரைப்படத்தில் கதாநாயகியாக அறிமுகப்படுத்திய இயக்குனர் செல்வராகவனை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். அதன் பின் இவர்களுக்குள் ஏற்பட்ட மனக்கசப்பினால் மற்றும் கருத்து வேறுபாட்டால் விவாகரத்து பெற்றதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் சோனியா அகர்வால் நடித்த காதல் கொண்டேன், கோயில், மதுரை, 7G rainbow colony, திருட்டு பயல ஆகிய திரைப்படங்கள் பெரும் வெற்றியை கொடுத்தது. இதைத் தொடர்ந்து சினிமாவில் பொதுவாக கதாநாயகிகள் பிரபலமாவதும் சிறிது காலத்திற்கு பிறகு காணாமல் போவதும் வழக்கமான ஒன்றுதான். அதேபோல் பிரபல நடிகையாக இருந்த சோனியா அகர்வால் சினிமாவில் இருந்து பெரிய இடைவெளியை எடுத்துக்கொண்டார். இந்த நிலையில் நேர்காணல் ஒன்றில் பேசிய நடிகை சோனியா அகர்வால் பேசியதாவது: நான் சினிமாவில் முன்னணியில் இருந்தபோது ஒரு பிரேக் எடுத்து மிகப்பெரிய தவறு செய்துவிட்டேன். நான் திருமணத்திற்கு பிறகு சினிமாவில் நடிக்கவில்லை. அதாவது புதுப்பேட்டை படத்தில் நான் நடித்து கொண்டிருந்த போது பிரபாசுடன் தெலுங்கு பட ஒன்றிலும் ஜூனியர் என்டிஆர் உடனும் நடிக்க வாய்ப்பு வந்தது. ஆனால் கால்ஷீட் பிரச்சனை காரணமாக என்னால் அந்த படங்களில் நடிக்க முடியவில்லை என்றும், ஆனால் அந்த இரண்டு படமும் தெலுங்கில் மிகப்பெரிய அளவில் வெற்றி படமாக அமைந்தது. அந்த படங்களில் நடிக்க முடியாமல் போனது என்னுடைய தவறு என சோனியா அகர்வால் மன வருத்தத்துடன் பேசிய வீடியோக்கள் தற்போது இணையத்தில் வைரலாகி வருகிறது.